கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பாஜகவின் தேசிய செயல் தலைவராக பீகார் மாநில அமைச்சர் நிதின் நபின் சின்ஹா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதன் மூலம் கட்சியின் தேசிய தலைவராகவும் இவர் நியமிக்கப்படுவது ஏறத்தாழ உறுதியாகியுள்ளது. பாஜகவின் தேசிய தலைவராக இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரியில் ஜே பி நட்டா பொறுப்பேற்றார். கட்சி விதிகளின்படி தேசிய தலைவர் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் என்றாலும் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்த நிலையில் நட்டா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த நிலையில் கட்சியின் புதிய தலைமை குறித்து கடந்த சில மாதங்களாக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டா ஆகியோர் ஆலோசனை நடத்தி வந்தனர். ஆர் எஸ் எஸ் இடமும் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பீகாரைச் சேர்ந்த நிதின் நபின் சின்ஹா தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஐந்து வயதான நிதின் நபின் பீகாரின் பன்கிபூர் தொகுதியிலிருந்து நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மூன்று முறை அமைச்சரான இவர் தற்போது பீகார் மாநில சாலை போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த சத்தீஸ்கர் சட்டமன்ற தேர்தலில் பாஜக பொறுப்பாளராக செயல்பட்ட அவர் வெற்றி பெறுவதே கடினம் என்ற நிலையிலிருந்து கட்சியை மீட்டு பாஜகவை மீண்டும் ஆட்சியில் அமர வைத்து கவனம் பெற்றார். விரைவில் அவர் தேசிய தலைவராக நியமிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் தேசிய தலைவராகும் பட்சத்தில் பாஜக தொடங்கப்பட்ட பின் பிறந்த தேசிய தலைவர் ஆகும் முதல் நபர் என்ற பெருமையையும் பெறுவார்.